விநாயகபுரம் என்ற ஊரில் ரகு என்ற சிறுவன் தன் குடும்பத்தோடு வசித்து வந்தான். அவன் குடும்பம் மிகவும் ஏழை. ரகுவின் அப்பா கூலி வேலை செய்து வாரம் ஒருமுறை வரும் கூலியை வைத்து குடும்பம் நடத்தி வந்தார். ஒரு நாள் விநாயக சதுர்த்தி வருகிறது. அப்பொழுது ஊரில் எல்லோரும் சந்தோஷமாக இருந்தார்கள். பார்ப்பதற்கு திருவிழா போல காட்சியளித்தது. அப்பொழுது ரகுவின் நண்பர்கள் அவரவர் தந்தையுடன் அனைவரும் வீட்டில் வழிபட விநாயகர் வாங்கிக் கொண்டு போவதை ரகு ஒரு ஓரமாக நின்று சோகமாக பார்க்கிறான். அதை பார்த்ததும் உடனே வீட்டிற்குச் சென்று ரகு தன் அப்பாவிடம் கேட்கிறான்.
அப்பா, விநாயகர் சிலை வாங்கிட்டு வரலாம் வாங்க. என்னோட ஃப்ரெண்டு எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க அப்பா.
உன்னோட ஆசை எனக்கு புரியுது ரகு. அப்பா இந்த வாரம் கூலி கூட இன்னும் வாங்கல. அடுத்த முறை கண்டிப்பா அப்பா உனக்கு வாங்கித் தரேன்.
நீங்க எப்போ கேட்டாலும் இப்படிதான் சொல்றீங்க. நானே விநாயகர் செஞ்சுக்கிறேன் போங்க.
உன் விருப்பம். ஆனா எது செஞ்சாலும் ஜாக்கிரதையா செய்.
அண்ணே, இந்த விநாயகர் சிலைக்கு காசு குடுத்துட்டாங்களா?
இல்லடா மணி, பாதி காசு கொடுத்துருக்காங்க. மீதி காசு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு சிலையை கொடுத்துடு.
களிமண் வாங்க ரகு விநாயகர் செய்யற இடத்துக்கு வராங்க.
என்ன தம்பி, என்ன சிலை வேணும்? எது புடிச்சிருக்கு பாரு.
எனக்கு சிலை வேண்டாம் அண்ணா, களிமண் கொஞ்சம் கிடைக்குமா?
களிமண்ண வச்சு நீ என்ன தம்பி பண்ண போற?
நானே என் கையால விநாயகர் சிலை செய்ய போறேன் அண்ணா, அதுக்காக கேக்குறேன்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி, உன் ஆர்வத்தை நான் பாராட்டுறேன். அதோ அங்க இருக்கு பாரு தம்பி, எவ்ளோ வேணுமோ எடுத்துக்கோ.
ரொம்ப நன்றி அண்ணா, இந்த உதவிய நான் மறக்க மாட்டேன். ஆனா என்கிட்ட அஞ்சு ரூபாய் தான் இருக்கு.
அது எல்லாம் ஒண்ணும் வேணாம் தம்பி, நீயே வச்சுக்கோ.
களிமண் மூட்டை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வருகிறான் ரகு.
களிமண் வாங்கிட்டு வந்தவுடனே ரகு அவன் வீட்டு பக்கத்தில் சிலை செய்ய ஆரம்பிக்கிறான்.
ரகு, ரகு, டே ரகு, என்னடா பண்ற? கூப்பிடுறது காதுல விழலையா உனக்கு?
அம்மா, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் ஒரு முக்கியமான வேலையா இருக்கேன்.
சரி சரி, முதல்ல வந்து சாப்பிடு, அதுக்கப்புறம் போய் செய்டா. பசி தாங்க மாட்ட நீ.
நீங்க எடுத்து வைங்கம்மா, நான் வந்து சாப்பிடுறேன்.
ரகு விநாயகரை செய்யறத பாதியில விட்டுட்டு சாப்பிட உட்கார்ந்திருக்கான்.
அம்மா, நானே விநாயகரை செய்வேன். செஞ்சு நாம நாளைக்கு விநாயகருக்கு புடிச்சத சமைச்சு வச்சு கும்பிடலாம்.
சரி ரகு, நீ செய்வ ரகு, எனக்கு தெரியும். அடுத்த முறை அப்பாவை வாங்கி கொடுக்க சொல்றேன். மறுபடி இப்படி எதுவும் செய்யாத, சரியா?
நம்ம கிட்ட தான் காசு இல்லையே அம்மா, அதனால தான் நானே செய்யறேன். தப்புன்னா மன்னிச்சிடுமா.
என் செல்லம், முதல்ல சாப்பிடுடா. அடுத்த முறை அப்பாவை வாங்கி கொடுக்க சொல்றேன்.
மறுபடி சிலை செய்ய ஆரம்பித்தான் ரதோ.
விநாயகரை ரகு செய்து முடித்ததும் அனைவரும் விநாயகருக்கு பூஜை செய்து வணங்கினர்.
இதுபோல கதை அடுத்தடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படி நீங்களும் விநாயகர் கையால செய்து வணங்கிய அனுபவம் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.